ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் 2 வீடியோக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். ரெகுலராக பார்க்குறவங்களே ஏன் வீடியோ பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி. அதுக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் பதில் சொல்லியிருக்கீங்க. அந்த பதில் சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க. கூடவே சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதையும் நான் இன்னையிலேருந்து சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கூட படிச்சவங்க ஸ்கூல் மேட்ஸ், காலேஜ் மேட்ஸ்ன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள நிறைய பொருள்கள்லாம் நம்ம பரிமாறி இருந்திருப்போம். ஒரு பொருள் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, அது நம்மளோட ஃப்ரெண்டுகிட்ட இருக்கு அப்படின்னா அதை நம்ம கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்குவோம்ல. அதே மாதிரி தான் இன்னைக்கான நம்மளோட சப்ஸ்கிரைபரோட வாழ்க்கையிலையும் அவங்களோட ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கியிருக்காங்க. வாங்கின பொருளை அந்த ஃப்ரெண்டு இறந்த பிறகும் விடாம ஆன்மாவா வந்தும் கூட இந்த நண்பர்கிட்ட இருக்க அந்த பொருளை வாங்கியே தீரணும்னு சொல்லி பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குங்க. அந்த ஆன்மா கிட்ட இருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தப்பிச்சாங்களா இல்லையா, அது என்ன பொருள், எதுக்காக மீண்டும் மீண்டும் வந்துச்சுன்றதை தான் இன்னைக்கான வீடியோல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபருக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்தை சேர்ந்தவங்க தாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் மஞ்சுளா அப்படின்றவங்க. இந்த மஞ்சுளாவும் அவங்களோட ஃப்ரெண்டான காவியா ரெண்டு பேரும் ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அவங்க ஸ்கூல் படிச்சது, காலேஜ் படிச்சது எல்லாமே ஒரே ஸ்கூல்லையும் ஒரே காலேஜ்லயும் கிளாஸ்மேட்டா தான் இருந்திருக்காங்க. அதே போல இவங்களோட ஊருக்குள்ளேயும் இவங்க வீட்டு பக்கத்து வீடே தாங்க இந்த காவியா அப்படின்றவங்களும். அதனாலேயே ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்களாம், ஒன்னாதான் வருவாங்களாம். அதே மாதிரி தான் 2005ஆம் காலகட்டத்துல இந்த காவியாவும் மஞ்சுளாவும் காலேஜ் படிச்சிருக்கு அந்த டைமுங்க. இவங்களோட ஊர்ல உள்ள ஒரு ஏரிக்கரையில போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு மஞ்சுளாவும் காவியாவும் பிளான் பண்றாங்க. மத்தியான டைமுங்க, ஒரு 11:30 மணி இருக்கும். அந்த நேரத்துல அந்த ஏரிக்கரை பக்கமா யாருமே இருக்கவும் மாட்டாங்க. அங்க போயிட்டு நம்ம துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே போயிருக்காங்க. போனவங்களும் நேரா அந்த ஏரிக்கரைக்கு போயிட்டாங்கங்க. போயிட்டு துணியெல்லாம் துவைச்சு முடிச்சுட்டு கடைசியா இந்த மஞ்சுளா அப்படின்றவங்களுக்கு நீச்சல் தெரியுங்க, காவியா அப்படின்றவங்களுக்கு நீச்சல் தெரியாது. மஞ்சுளாவும் காவியாவும் குளிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மஞ்சுளாவுக்கு வந்து நீச்சல் தெரியும் அப்படின்ற காரணத்தினால ஓரளவுக்கு கொஞ்சம் தூரமா போயிட்டு போயிட்டு குளிச்சுட்டு அப்படியே படிக்கிட்டு வராங்க. அதே போல காவியாவுக்கும் அந்த தண்ணியில இறங்கி குளிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து அந்த படியில உட்கார்ந்தே தான் பார்த்துட்டு இருக்காங்க மஞ்சுளா குளிக்கிறத மட்டும். அதன் பிறகு இவங்களுக்கு ஒரு ஆர்வம், ஒரு ஆசையின் காரணத்தினால, மஞ்சுளா நான் இந்த மாதிரி வரேன், என்னை நீ பிடிச்சிக்கோ, எனக்கு நீச்சல் தெரியாதுல்ல, நீ நீச்சல் பழகி விடுறியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரி ஓகே வாடின்னு இவங்களும் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருமே அந்த படிக்கு பக்கத்திலேயே நின்னுதாங்க குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீச்சல் அடிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மஞ்சுளா வந்து கொஞ்சம் கை ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. காவியாவும் அப்படியே நீச்சல் அடிக்கிறேன்னு ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த படியை விட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டாங்க. அப்போ இந்த காவியாவுக்கு உள்ள போகிற மாதிரி இருந்திருக்குங்க. நீச்சல் சரியா அவங்களுக்கு அடிக்க வரல.
அப்படியே காவியா உள்ளேயே போயிட்டாங்கங்க. மஞ்சுளாவுக்கும் கை கால் புரியல, என்னடா பண்றது, இவ வேற உள்ள போயிட்டாளேன்னு இந்த மஞ்சுளாவும் இப்போ ஓரளவுக்கு உள் நீச்சத்திலேயே மஞ்சுளா போயிட்டு காவியாவை தேடுறாங்க. காவியாவை காணோம், எங்க போனாங்கன்றதே தெரியல. ஆல்ரெடி காவியாவுக்கு வந்து நீச்சலும் தெரியாது. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு மஞ்சுளாக்கு பயம் பதட்டத்தினால இவங்க உள் நீச்சத்துல இருந்து மேல வராங்க, கரைக்கு வராங்க. கரைக்கு வந்து பார்க்கும் போதும் காவியா இல்லைங்க. எங்கடா போயிருப்பான்னு இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. கூடவே இவங்களுக்கு பயம் அதிகமா இருந்ததுனால இவங்க 2 பேர் மட்டும்தான் ஏரிக்கரையில இருக்காங்க. கூட சுத்தி யாருமே கிடையாது, ஹெல்ப்புக்கு கூட யாருமே இல்லை. அந்த காரணத்தினால வேக வேகமா மஞ்சுளா என்ன பண்றாங்கன்னா ஏரிக்கரையில அந்த படியில ஏறி வந்து கரையில நின்னு பாக்குறாங்க. கொஞ்ச தூரத்திலேயே இவங்களோட அந்த ஏரிக்கரையில இருந்து பாக்குற மாதிரியான இடத்துலயேங்க விவசாய நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். அவங்கள இங்க ஏரிக்கரையில இருந்து சத்தம் போட்டா சரியா கேட்காதுன்னு வேக வேகமா ஏரியில இருந்து கீழே இறங்குறாங்க. இறங்கி ஓடி போயிட்டு அவங்க கிட்ட அழுதுகிட்டே சொல்றாங்கங்க, இந்த மாதிரி காவியாவும் நாமும் குளிக்க வந்தோம், காவியாவை காணோம், வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இவங்களும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு, அந்த விவசாய வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே அதையெல்லாம் விட்டுட்டு காவியாவை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு மஞ்சுளா பின்னாடியே ஓடுறாங்கங்க. எங்க அந்த பொண்ணு உள்ள போச்சு, எந்த இடத்துல என்னன்றதெல்லாம் கேக்குறாங்க. மஞ்சுளாவும் அந்த இடத்தெல்லாம் காட்டுறாங்க. ஆனாலும் அந்த ஆளுங்களும் இறங்கி பாக்குறாங்கங்க. உள்நீச்சல் எல்லாம் போட்டு பாக்குறாங்க, எங்கேயுமே காணோம். எவ்வளவு நேரம் தேடுறாங்க. அன்னைக்கு மதியமா அவங்க உள்ள போன அந்த காவியா கடைசி வரைக்கும் ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் தேடிட்டே இருக்கிறாங்க, கிடைக்கவே இல்லை. அதன் பிறகு ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தகவல் தெரிஞ்சு எல்லா நபருமே ஓடி வராங்க. ஒரு வழியா ஊர்ல உள்ள ஆண்கள் எல்லாம் தேடுறாங்க. தேடுனதுக்கு அப்புறமா பார்க்கும்போது இந்த காவியா எங்கேயுமே இல்லைங்க. இந்த படிக்கு அடியிலேயே தான் சடலமா கிடக்குறாங்க, இறந்து போயிருக்காங்க. படிக்கு அடியில வந்து பயங்கரமான சேர்களா இருந்திருக்க மாட்டேங்குங்க. அந்த கால் போய் மாட்டிக்கிட்டு தான் காவியாவால மேல வர முடியாம அங்கேயே மாட்டி இறந்து போயிட்டாங்க. இந்த சடலத்தை மேல தூக்கிட்டு வராங்க இந்த ஊருக்காரங்க எல்லாருமே சேர்ந்து. அப்போ மஞ்சுளா அப்படியே அந்த முகத்தை பார்க்கவே அவங்களுக்கு என்னமோ மாறியா இருந்திருக்குங்க. எவ்வளவு பயம் அப்படின்றத சொல்ல தெரியல. கூடவே இவங்க ஊருக்குள்ள என்ன பேசுவாங்களோ, நம்ம கூட தானே வந்தான்னு பயம் இருந்திருக்கு. அதன் பிறகு காவியாவோட சடலத்தெல்லாம் எடுத்துட்டு ஊருக்குள்ளேயும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த காவியாவுக்கு இறுதி சடங்குலாம் செய்யறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த மஞ்சுளாவோட வாழ்க்கையில காவியாவோட ஆன்மாவால அதிகமான பயங்கரமான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மஞ்சுளா அப்படின்றவங்க அந்த இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க இல்லையா காவியாவுக்கு. செஞ்சதுக்கு அப்புறம் இவங்களோட வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமும் கூட காவியாவுக்கு வந்து அதை வெளியே சொல்லவே முடியலங்க. அவங்க மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு வலியா இருந்திருக்கு. அந்த வலியோடையே அவங்களும் வீட்டிலேயே இருந்திருக்காங்க. இந்த காவியோட வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, ஆனா அதுக்கு கூட போகலங்க. பக்கத்து வீட்டுலதான் அந்த சடங்குகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. காவியாவுக்கு சாமி கும்பிடுறது, அந்த இறுதி சடங்குலாம் செஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிடுவாங்கல்ல டெய்லி டெய்லி, அந்த மாதிரி கும்பிடும் போது கூட இவங்க போறதே கிடையாதாங்க. எவ்வளவுதான் இந்த காவியோட அம்மா கூப்பிட்டாலும் கூட மஞ்சுளா போறதே கிடையாதாம். அவங்களுக்கு ஒரு கில்ட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
காவ்யா இறந்து 7 நாள் ஆயிடுச்சுங்க. 7 நாளுக்கு அப்புறமா தான் மஞ்சுளாவுக்கு அந்த கில்ட்டி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி இருக்குங்க. அதன் பிறகுதான் இவங்களோட வீட்டு வாசப்படியில அன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு. 6 மணிக்கு உட்கார்ந்து இவங்க எதை எதையோ பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க உயிரோட இருக்கும்போது, காவ்யா உயிரோட இருக்கும்போது என்னென்னலாம் பேசிப்பாங்களோ அதையெல்லாம் இவங்களோட மனசுல வச்சு ஓட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல காவ்யாவோட வீடும் பக்கத்து வீடு தானே, அவங்க அம்மாவும் வெளியே வந்து உட்காராங்க. வெளியே வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மஞ்சுளாவை பார்த்ததுமே அவங்களுக்கு தார தாரையா தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருக்குங்க. என்ன காரணம்னா காவ்யாவும் மஞ்சுளாவும் பிரியாத நண்பர்கள் இல்லையா, அதனால இவங்க அம்மா மஞ்சுளாவை பார்த்ததும் அழுதுட்டு இருக்காங்க. மஞ்சுளாவும் அவங்க அம்மாவுக்கு போயிட்டு ஆறுதல் எல்லாம் சொல்றாங்கங்க. சொன்னாலுமே அவங்களால தாங்கிக்கவே முடியல. அதன் பிறகு காவியா யூஸ் பண்ண அந்த சின்ன சின்ன பொருட்கள், அதுக்கப்புறம் இவங்க வந்து கொஞ்சம் பொருள் எல்லாம் அந்த நல்லடக்கம் செய்வாங்கல்ல, அதுல வந்து கொடுத்துருவாங்கங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாம். ஆனா பாதி பொருள் வந்து வீட்டுலதான் வச்சிருந்திருக்காங்க. ஞாபகார்த்தமா இருக்கட்டும்னு ரொம்பவே ரொம்ப பிடிச்ச மாதிரியான பொருள் எல்லாம் வீட்டுலதான் வச்சிருந்திருக்காங்க. அந்த பொருள்ல இந்த காவியாவோட யூஸ் பண்ண பொருள்ல மஞ்சுளாவுக்கு வந்து ஒரு சில பொருள் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது ரொம்பவே பிரியப்பட்டு ரொம்ப இஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்கங்க. அந்த மஞ்சுளாவும் காவியாவும் சேர்ந்து போய் தான் ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா மோதிரம். அந்த மோதிரத்தை வாங்குறதுக்கே காவியா வந்து அவங்க வீட்டுல பயங்கர சண்டை போட்டு ரொம்ப ஸ்பெஷலான மோதிரம்னு கூட வச்சுக்கலாங்க காவியாவுக்கு. அவ்வளோ ஒரு சண்டை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மோதிரத்தை வாங்கியிருக்காங்க. அந்த மோதிரத்தை மஞ்சுளாவுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே மஞ்சுளா வந்து ஃபர்ஸ்ட் வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வெள்ளி மோதிரம்ங்க, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பரவாயில்லப்பா நீயும் என் பொண்ணு தானேன்னு சொல்லி அந்த பொருளை கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா தாங்க மஞ்சுளாவுக்கு காவியாவோட அமானுஷ்யமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு நைட்டும் அவங்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்லி முடிச்சுட்டு மஞ்சுளா அவங்களோட வீட்டுல வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்கி நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது கனவுல வந்து மஞ்சுளாவோட கனவுல காவியா வராங்க. காவியா வந்ததும் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்குடி அதை வாங்கிட்டு வந்த, கொண்டு போய் எங்க அம்மாட்ட கொடு, ஏன் பொருள் நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த, கொண்டு போய் குடுன்னு சொல்றாங்கங்க. அப்போ மஞ்சுளாவுக்கு வந்து என்ன பொருள் என்னன்றத சரியா ஞாபகம் இல்ல, அது என்னன்றத புரியல அவங்களுக்கு. அது கனவு தானேன்னு இவங்களும் கனவுல இருந்து மீண்டு வந்துட்டாங்க. தண்ணி எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு என்னடா இது இப்படி இன்னைக்கு காவியா வந்து கனவுல வந்துட்டாலேன்னு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருந்திருக்குங்க. அதன் பிறகு அதையும் பெருசுபடுத்தாம படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ டைம் பாத்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சுங்க. அந்த நேரத்துல இவங்களோட வீட்டை சுத்தி சுத்தி பயங்கரமான நாய்கள் வந்து குலைச்சிட்டே இருந்திருக்குங்க. எதுக்காக இந்த அளவுக்கு நாய்கள் குலைக்குதுன்னே புரியல. அவங்க அப்பா அம்மா 2 பேருமே முழிச்சிட்டாங்க. முழிச்சதுக்கு அப்புறம் இது எப்பவுமே இந்த தெருநாய்கள்லாம் இந்த மாதிரிதான் கத்திட்டு தெரியும், அதனால அதை பெருசுப்படுத்தாதீங்க, படுத்து தூங்குங்கன்னு அவங்க அப்பா அம்மா 2 பேருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க இவங்களும். அப்போ மஞ்சுளா மட்டும் தான் ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. அந்த ரூம்குள்ள வித்தியாசமான ஒரு உணர்வுங்க, பயங்கர சில்னஸா இருந்திருக்கு. அந்த ரூம் ஃபுல்லாவே இந்த ஏசி காத்து அடிச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருந்திருக்குங்க. ஆக்சுவலி இவங்களோட வீட்டுல அந்த ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஃபேனும் ஸ்லோவா தான் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் பயங்கர சில்லா இருந்திருக்குங்க.
அதன் பிறகு என்னன்னா ஃபுல்லா கூலிங் ஆயிடுச்சே, என்னடா இப்படி இருக்கேன்னு இந்த மஞ்சுளா வந்து போர்வையை இழுத்து போத்தலான்னு சொல்லிட்டு இந்த மஞ்சுளா என்ன பண்றாங்கன்னா மெதுவா கண்ணை மட்டும் திறந்துட்டு இந்த போர்வையை இழுத்து போத்துறாங்க. அப்போ இந்த மஞ்சுளா வந்து லேசா கண்ணை திறந்து பார்த்தாங்கல்ல, அந்த நேரத்துல மஞ்சுளாவோட பக்கத்திலேயே ஒரு நபர் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபுல் கூலிங்கா இருக்கிற அந்த ரூம்குள்ள அந்த நபர் மட்டும் போத்தவே இல்லை, அப்படி படுத்துட்டே இருக்காங்க. யாருன்னு பார்த்தா ஒரு பொண்ணுதான். மஞ்சுளா என்ன நினைச்சிட்டாங்கன்னா அவங்க அம்மா தான் வந்து படுத்திருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதன் பிறகு இவங்க போர்வையெல்லாம் இழுத்து போத்திட்டு நல்லா தூங்கிட்டே இருக்கிறாங்க. அப்பவும் அந்த உருவமானது கொஞ்சம் அப்படியே பிறண்டு படுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்ல, அந்த பக்கம் அந்த பக்கம் பிறண்டு படுக்கிறாங்க அப்படின்னா பக்கத்துல படுத்திருக்கிறவங்க திரும்பி படுத்தா ஃபீல் ஆகும்ல, அதே மாதிரி இந்த மஞ்சுளாவுக்கும் ஃபீல் ஆயிருக்கு. அப்போ அந்த ரூம் இருக்கிற கூலிங்கை விட கொஞ்சம் ஹெவியான கூலிங்கா மாறுற மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க மஞ்சுளாவுக்கு. இதே போல 2-3 டைம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அசைஞ்சு அசைஞ்சு மஞ்சுளாவோட பக்கத்துலயும் வந்து படுத்துருச்சுங்க. படுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த மஞ்சுளாவுக்கு இன்னுமே பயங்கர கூலிங்கா ஃபீல் ஆனதுனால மெதுவா போர்வையை எடுத்துட்டு பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது ஒரு பொண்ணுங்க, வயசு பொண்ணு, அதுவும் மஞ்சுளா மாதிரியே ஒரு உருவம் அங்க படுத்துட்டு இருக்கு. நல்லா கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு நல்லா பாக்குறாங்கங்க. ரூம் ஜன்னல் வழியா வெளியே லைட் எரியிற அந்த வெளிச்சம் கொஞ்சம் படுதுங்க. அந்த வெளிச்சத்துல பார்க்கும்போது அங்க படுத்திருக்கிறது வேற யாருமே கிடையாதுங்க, காவியாவே தான். காவியாவை பார்த்ததும் மஞ்சுளாவுக்கு என்ன பண்றதுன்னே புரியலங்க. மிரண்டு போயிட்டாங்க. அப்படியே கத்த ஆரம்பிக்கிறாங்க, கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே ஓடி வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா ஆச்சு, எதுக்குமா கத்துன, எதுக்குமான்னு கத்துனன்னு கேக்குறாங்க. அங்க கைய காட்டிக்கிட்டே அம்மா அங்க பாரு காவியா, அங்க பாருமா காவியான்னு அவங்க அந்த ரூம்ல அங்க காவியாவோட ரூம் படுத்துருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்த கை காட்டுறாங்க. அங்க பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா கண்ணுக்கு எதுவுமே தெரியலைங்க. ஆனா மஞ்சுளா நல்லாவே பார்த்திருக்காங்கங்க, அது அங்க படுத்திருந்தது காவியோட உருவம் தான் அப்படின்னு. இவங்க அப்பா அம்மா 2 பேருமே அங்க எதுவுமே இல்லை, திரும்பி பாரு திரும்பி பாருன்னு சொல்றாங்கங்க. ஆனா மஞ்சுளா திரும்ப மாட்டேன்னு சொல்றாங்க. மெதுவா இவங்களும் திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. யாருமே இல்லாததை பார்த்ததும் இன்னுமே இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. என்னடா இப்போதான் நம்ம பார்த்தோம், எங்கடா போயிருப்பா அப்படின்னு இவங்களுக்கும் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அள்ளு விட்டுருச்சுன்னு கூட சொல்லலாங்க. அதன் பிறகு காவியோட அம்மா வந்து அங்கேயே படுத்துக்க சொல்லி அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. அதான் அவங்க அப்பாவும் வெளியே போய் படுத்துட்டாங்க. படுத்து அன்னைக்கும் இவங்க 2 பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. ஆனா மஞ்சுளாவுக்கு தூக்கமே வரல. சரி ஓகேன்னு அப்படியே விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மஞ்சுளா வந்து என்ன பண்றாங்கன்னா குழப்பத்தோடயே இருந்திருக்காங்க. நைட்ல கனவுல வந்து என் பொருளை கொடுத்துரு பொருளை கொடுத்துருன்னு சொன்னா கொஞ்ச நேரத்திலேயே அவ பக்கத்துலயும் வந்து படுத்திருந்தாலே நம்ம நல்லாவே பார்த்தோமே, அது காவியா தான் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுன்னு மனசுக்குள்ள அதை பத்தி யோசனை போய்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, காலேஜுக்கு போகலையா என்ன பண்றேன்னு கொஞ்சம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் மஞ்சுளா வந்து எந்திரிச்சு அவங்களோட காலேஜுக்கும் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் இவங்களும் காலேஜ் போயிட்டாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரும்போதே பயங்கர டயர்டா வந்திருக்காங்கங்க. அவங்களால அடியை எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு, பேக்கையே தூக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டயர்டாகி வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்கங்க. நல்லாவே இவங்களும் படுத்து தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு காய்ச்சலும் வர ஆரம்பிச்சிருக்கு. காய்ச்சல் வந்த காரணத்தினால அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்கள ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இப்படியே அவங்களுக்கு காய்ச்சல் நிக்கவே இல்லைங்க. ஒரு வாரம் ஆயிடுச்சு. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே இவங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்திருக்காங்க. காய்ச்சல் வந்து குறையவே இல்லை. ஒரு வாரம் நீடிச்சுட்டே தான் இருந்திருக்கு. ஒரு வாரத்திலேயே மஞ்சுளா வந்து ரொம்ப டல் ஆயிட்டாங்கங்க. ஆனது மட்டும் இல்லாம இவங்களால கைய காலை கூட தூக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே முடியாம ஆயிட்டாங்க. சரி ஓகேன்னு இவங்க அம்மாவும் நல்லாவே பார்த்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க. எங்க போயுமே சரியாகவே இல்லையே, என்னடா பண்றதுன்னு இவங்க அவங்களோட ஊர்லயே அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கூப்பிட்டு மந்திரிச்சு விட சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த நபரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மந்திரிச்சும் விட்டுருக்காங்க. திருநீரெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. கயிறு கூட கட்டி விட்டுருக்காங்க. மஞ்சுளாவுக்கு வந்து காய்ச்சல் அப்போதைக்கு மட்டும் சரியாகிற மாதிரி இருந்திருக்குங்க. அன்னைக்கு நைட்டு நார்மலா இருக்காங்க. மஞ்சுளாவுக்கு காய்ச்சல் எதுவும் இல்லை. இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப டயர்டா இருந்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்களுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு படுத்து தூங்கவும் வச்சுட்டாங்க. அன்னைக்கு நைட்டு மஞ்சுளா இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வை சந்திச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னா, அன்னைக்கு நைட்டும் கரெக்டா 12 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல மஞ்சுளாவுக்கு வந்து தூக்கமே வராதனால அந்த பக்கமும் இந்த பக்கமும் பிறண்டு பிறண்டு படுத்திருக்காங்க. பிறண்டு படுத்ததுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கலாம், தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு வந்து படுக்கலாம், அப்போவாவது தூக்கம் வருதான்னு பாக்கலான்னு இந்த மஞ்சுளா மெது மெதுவா, இவங்களால சரியா நடக்கவே முடியல, இருந்தாலும் மெது மெதுவா எந்திரிச்சு வெளியே வராங்க. வந்தவங்க பாத்ரூமுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காங்க. போயிட்டு கிச்சன்ல தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இப்படி திரும்பலான்னு அந்த பெட்ரூமை நோக்கி போகலான்னு திரும்பியிருக்காங்கங்க. அங்க பார்க்கும்போது அந்த கிச்சனோட என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே ஒரு கருப்பான ஒரு உருவம் நின்றுட்டு இருந்திருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்ததுமே மஞ்சுளாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. சடனா ஒரு உருவம் வந்து நின்னா நமக்கே எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் மஞ்சுளாவுக்கும் ஃபீல் ஆயிருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த உருவமானது மெது மெதுவா மெது மெதுவா மஞ்சுளாவோட பக்கத்துலயும் நெருங்கி வந்திருக்குங்க. பேச்சு மூச்சு இல்லாம திக்கு முக்காடி போயிருக்காங்க இந்த மஞ்சுளா. என்ன செய்யறதுன்னே புரியாம இருந்த மஞ்சுளாவுக்கு கொஞ்ச நேரத்திலேயே அந்த உருவம் பக்கமா நெருங்கி வந்ததுக்கு அப்புறமா தாங்க நல்லா க்ளோஸா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அது வேற யாருமே இல்லை, அங்க நிக்கிறது காவ்யாவோட ஆன்மாதான் அப்படின்னு. அதை பார்த்ததுமே இந்த மஞ்சுளாவுக்கு கை காலெல்லாம் வெள வெளன்னு போயிருச்சுங்க. கத்தவும் முடியல. ஆல்ரெடி இவங்களுக்கே உடம்பு சரியில்லாம இது இருந்திருக்காங்க. சரியா நடக்கவே முடியாத இருந்தவங்க கீழே பொத்துன்னு விழுந்துட்டாங்க. விழுந்ததுக்கு அப்புறமா இந்த மஞ்சுளா வந்து கிச்சன்ல தாங்க கடந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து யதார்த்தமா எந்திரிச்சிருக்காங்க ஒரு 4 மணிக்கு. எழுந்தவங்க நேரா வெளியே போயிட்டு வாசலுக்கு சாணம் எல்லாம் போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்தவங்க நேரா கிச்சனுக்குள்ள போகும்போதுதான் பாத்திருக்காங்க. அங்க வந்து மஞ்சுளா மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. இவ எப்படிடா இங்க வந்தா, எந்திரிச்சு நடக்கவே முடியாதவ இங்க வந்து விழுந்திருக்காளே, என்னன்னு தெரியலையேன்னு இவங்க அம்மா கத்தி கூச்சல் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது அவங்க அப்பாவுக்கும் சத்தம் போட்டு மஞ்சுளா இது மாதிரி கீழே விழுந்துட்டா வாங்க வாங்கன்னு சத்தம் போட்டதுனால அவங்க அப்பாவும் எழுந்து வர்றாங்க. வந்தவங்க மஞ்சுளாவுக்கு கிச்சன்லயே தண்ணியெல்லாம் தெளிச்சு மயக்கத்துல இருந்து எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா மஞ்சுளா வந்து அவங்களோட பெட்ரூம்க்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு என்ன நடந்துச்சு, எதுக்கு அங்க போனா, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மஞ்சுளா சொல்றாங்க.
சொன்னாலுமே அவங்க அப்பா அம்மா 2 பேரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவளுக்கு நம்மளோட ஃப்ரெண்டு வந்து இறந்துட்டா இல்லையா, அதை ஏத்துக்க முடியாதனாலதான் இந்த மாதிரி நடந்துக்கிறா, இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா மஞ்சுளா வந்துட்டு அந்த விஷயத்த அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியாச்சு, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. இவங்க அப்பா அம்மாவும் அதை பெருசா எடுத்துக்காம அப்படியே விட்டுட்டாங்க. அடுத்த நாளே மஞ்சுளாவுக்கு உயிர் போகிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அப்படி அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குதுன்னா, மஞ்சுளா வந்து பட்ட பகல்லையங்க நல்லா தூங்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 11 மணி இருக்கும், விடிஞ்சு காலையில 11 மணி. அந்த நேரத்துல நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த மஞ்சுளா சடனா எந்திரிக்கிறாங்கங்க. எழுந்தவங்க அவங்களுக்கு வந்து பாத்ரூம் போகணும் அப்படின்னாவே அவங்க அம்மா ஹெல்ப் பண்ணாதான் நார்மலா நடந்து போக முடியும். ஆனா அன்னைக்கு ஸ்ட்ரெயிட்டா எப்பவும் போல வழக்கம் போல நார்மலா எப்படி இருப்பாங்க அதே மாதிரி எழுறாங்க. எழுந்தவங்க பெட்ல இருந்து வெளியே போறாங்க. நேரா எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரோட்ல நடந்து அந்த ஏரி கரைக்கு போறாங்கங்க. நல்லா நார்மலா எப்பவும் போல நடந்து போய்கிட்டே இருக்காங்க. இடையில யாரு என்ன சொன்னாலும் காது கொடுத்து கூட கேட்கல, என்ன ஏதுன்னு கூட பேசாமலே இருந்திருக்காங்க. அந்த ஏரிக்கரைக்கு போனவங்க படியிலையும் இறங்கிட்டு இருக்காங்கங்க. கடைசி படியில நின்னுட்டு இருக்காங்க. நின்னவங்கள சுத்தி அந்த பக்கம் விவசாய நிலம் தானே இருக்கு, அதுல ஒரு சிலர் மட்டும் இவ எங்கடா இப்படியே போயிட்டு இருக்காளே, ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி நேரா யார்ட்டுமே பேசாமலே போறாளேன்னு டவுட்ல தாங்க மஞ்சுளாவோட சொந்தக்காரங்க தான் அந்த 2 பேரும் அந்த ஏரிக்கரைக்கும் போறாங்க. கடைசி படியில நின்னுட்டு இருந்தவங்க அப்படியே தொப்புன்னு தண்ணியிலே குதிச்சுட்டாங்க. குதிச்சதுக்கு அப்புறம் என்னடா இவ இப்படி குதிச்சுட்டாலே மேல கூட இன்னும் வரலையேன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு குதிச்சதும் கொஞ்சம் மேல வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து உள்ள போயிருக்காங்க. இத பார்த்ததும் அந்த 2 பேருமே நடுங்கி போயிட்டாங்க, என்னடா இவ பண்றான்னு. அப்புறம் வேக வேகமா ஓடி போய் அந்த மஞ்சுளாவை அங்க குதிச்சாங்க பாத்தீங்களா, அதே இடத்துல இவங்களும் குதிச்சு மஞ்சுளாவை மேல கூட்டிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வரும்போது மஞ்சுளா மயக்கத்துல இருந்திருக்காங்க. நல்லா 2 பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்து அந்த ஏரிக்கரையிலே போட்டிருக்காங்க. மயக்கம் தெளிய வச்சிருக்காங்க. தெளிய வச்சதுக்கு அப்புறம் என்ன, எதுக்காக இங்க வந்த, உனக்கு உடம்பு சரியில்லை தானே, எதுக்காக இங்க வந்தேன்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது மஞ்சுளாவுக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியல. நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கேட்டதும் அங்க சுத்தி இருந்தவங்களும் அதிர்ந்து போயிட்டாங்க. என்னடா இந்த பொண்ணு வித்தியாசமா இப்படி பேசுறாளே, இவ தானே நடந்து வந்தா, நம்ம நல்லாவே பார்த்தோமேன்னு அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாருக்குமே குழப்பமும் ஆயிடுச்சு, அதிர்ச்சியாவும் ஆயிடுச்சு. அப்புறம் மஞ்சுளாவை வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் இங்க நடந்த அங்க ஏரிக்கரையில விழுந்தது எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. பத்திரமா பாத்துக்கங்க, ஃப்ரெண்டு இறந்ததுல இருந்து இவ இப்படித்தான் நடந்துக்கிறா, இவளுக்கு ஒருவேளை மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குமோ என்னன்றதை ஆஸ்பத்திரியில பாருங்கன்னு கூட இவங்க ஊர்க்காரங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இவங்க 2 பேருமே அப்பா அம்மா 2 பேரும் அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா நம்ம பொண்ணை பார்த்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காளேன்னு சொல்றாங்களே அப்படின்னு யாருக்கா இருந்தாலும் வேதனை இருக்கும் இல்லையா, அதே மாதிரிதான் அவங்களுக்கும் வேதனையா இருந்திருக்கு. இதுக்கு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கும் புரியாமலே இருந்திருக்கு. அப்படியே 2 நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாம நார்மலா போயிருக்குங்க. 3வது நாள் இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, மதிய டைம்ல சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி எல்லாம் அங்க ஹால்லே உட்கார்ந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மஞ்சுளா வந்து நார்மலா மெதுவா எந்திரிச்சு வராங்க. அம்மா பக்கத்துல உட்கார்ந்துட்டு என்னம்மா என்ன சமைக்கிறீங்க என்ன அப்படின்றதெல்லாம் விசாரிச்சுட்டே இருக்காங்க. திடீர்னு மஞ்சுளா வந்து அவங்க அம்மா கையில இருந்த கத்தியை வாங்கிட்டு அப்படியே அவங்களோட கையை வெட்டிக்கிறதுக்கு போறாங்கங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மா மட்டும் கொஞ்சம் சுதாரிக்கல அப்படின்னா கண்டிப்பா நல்லாவே வெட்டுப்பட்டிருக்கும் மஞ்சுளாவுக்கு. இருந்தாலும் அப்பப்போ 2-3 கீறல் வேற விழுந்துருச்சுங்க. இவங்க அவங்க அம்மா வந்து சுதாரிச்சு கையை பிடிக்கிறதுக்குள்ளயுமே கீறல் விழுந்துருச்சு. சரி என்னடா இவ இப்படி பண்றாளேன்னு அவங்க அம்மா மஞ்சுளாவை அடி போட்டு அந்த கத்தியை புடுங்க முடியாம புடுங்கி வீசியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மஞ்சுளா வந்து மயக்கம் போட்ட மாதிரி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் என்னடி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பயங்கரமா திட்டிட்டு மஞ்சுளாவை எழுப்புறாங்க. மஞ்சுளா எந்திரிக்கவே இல்லை. பேச்சு மூச்சே இல்லாம இந்த மாதிரி பொண்ணு கிடக்குறாளே, நம்ம அடிச்சதுனால இவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சா, இல்ல நான் அவ்வளவு கையை வெட்டிக்கிட்டாங்க இல்லையா, அதனால ஏதாவது ஆயிருக்குமான்னு இவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியாம அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அழுகிற சத்தம் கேட்டு வெளியே அக்கம் பக்கம் இருந்தவங்க எல்லாம் உள்ள ஓடி வராங்க. ஓடி வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. மஞ்சுளா இப்படி கிடக்கிறத பார்த்துட்டு மஞ்சுளாவை மயக்கத்துல இருந்து எழுப்பலான்னு பாக்குறாங்க. அவங்க வந்து எழுப்பியுமே என்ன பண்ணியுமே வேலைக்கு ஆகலைங்க. அதுக்கப்புறம் மஞ்சுளாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணினவங்க இந்த மாதிரி பொண்ணு விழுந்துட்டா வாங்க வாங்கன்னு இவங்க கதறி அழுததுனால அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மஞ்சுளாவை ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுதாங்க மயக்கத்துல இருந்து தெளிஞ்சிருக்காங்க. அதன் பிறகு என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அவங்களுக்கே என்ன நடந்துச்சுன்றது புரியவே இல்லை. இப்படியே இருக்காளேன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க அம்மா வந்துட்டு அவங்க ஊர்ல நிறைய கிறிஸ்டின்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இவங்க அம்மாவுக்கும் அந்த கிறிஸ்டின்ல போயிட்டு ஜெபம் பண்றதுன்னா ரொம்ப இஷ்டம். அடிக்கடி இவங்க வந்து சர்ச்சுக்கும் போவாங்களாம். அதே மாதிரி இவங்க அம்மா அந்த சர்ச்சில் உள்ள பாஸ்டருக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. மஞ்சுளாவோட அம்மா சொன்ன எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு இருந்தா அந்த பாஸ்டருக்கு புரிஞ்சிச்சுங்க ஏதோ ஒரு ஆன்மா அங்க அவங்களோட உடம்புல இருக்கு அப்படின்றது. அதன் பிறகு மஞ்சுளாவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்க வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அன்னைக்கு ஈவினிங்கே வந்து மஞ்சுளாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. மஞ்சுளாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஈவினிங் மேல இவங்க பாஸ்டருங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. நாங்க இந்த மாதிரி வந்துட்டோம், நீங்களும் வாங்க, என்ன ஏதுன்னு எனக்கு கொஞ்சம் பாருங்கன்னு இவங்க அழுததுனால பாஸ்டரும் வந்துட்டாங்க. யார் யார் வராங்கன்னா பாஸ்டர், அதுக்கப்புறம் ரெண்டு சிஸ்டர், இவங்க மூணு பேருமே வந்தவங்க நேரா மஞ்சுளாவோட ரூம்குள்ள போறாங்கங்க. ரூம்குள்ள போனதுக்கு அப்புறம் மஞ்சுளாவோட தலையில வந்து கையை வச்சிருக்காரு இந்த பாஸ்டர். கையை வச்சு அவங்களோட முறையில வந்து அந்த ஜபங்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே படுத்துட்டு இருந்த அந்த மஞ்சுளா திடீர்னு எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. எழுந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த பாஸ்டருக்கு புரிஞ்சிச்சுங்க, இந்த உடம்புலதான் ஆன்மா இருக்கு அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சதுக்கு அப்புறம் சிஸ்டருங்களோட சேர்ந்து மஞ்சுளாவோட ரூம்லயே முட்டி போட்டு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பைபிள்ல உள்ள வசனங்களையும் அந்த சாத்தான விரட்டுறதுக்கான அந்த வசனங்களையும் படிக்க ஆரம்பிச்சதுமே மஞ்சுளாவோட பிஹேவியரே வேற மாதிரி மாறி இருக்குங்க. பயங்கர ஆக்ரோஷமா ஆவேசமா இருந்திருக்காங்க, கோபத்தோட இருந்திருக்காங்க. அதன் பிறகு பாஸ்டர் வந்து அந்த பேயோட்டுற அந்த இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த மஞ்சுளாவுக்கு வந்து புனித தண்ணி மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதையும் கொஞ்சம் குடிக்க வச்சுட்டு தலையிலெல்லாம் தெளிச்சு வச்சுட்டு அந்த புனித தண்ணியிலேயே முகமெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வெளியே தாங்க இருந்திருக்காங்க. இவங்க மட்டும்தான் அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. மஞ்சுளா, பாஸ்டர், சிஸ்டருங்க ரெண்டு பேர், 4 பேர் தான் இருந்திருக்காங்க. வெளியே வந்த பாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, கையில ஒரு பொருள் கொடுக்குறாங்க. என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, இந்த காவியாவோட அம்மா காவியாவோட நினைவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுளாட்ட ஒரு மோதிரம் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த மோதிரம் தாங்க. அந்த மோதிரத்தை கழட்டினதுமே மஞ்சுளா வந்து நார்மல் ஆயிட்டாங்கங்க. இந்த மோதிரத்துக்காக உன் பொண்ணு பின்தொடர்ந்து சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு, இதை கொண்டுட்டு போய் அந்த பொண்ணோட அம்மாட்டே கொடுத்துருங்க, அந்த பொண்ணுக்கு சேர வேண்டிய பொருளை அந்த பொண்ணோட அந்த போட்டோக்கிட்டே வைக்க சொல்லிருங்க, இதை மறுபடியும் யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஸ்டருங்க அவங்களோட சர்ச்சுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மஞ்சுளாவை போய் பார்த்திருக்காங்க. மஞ்சுளாவும் கொஞ்சம் நார்மலா இருந்திருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம. அதே போல இந்த மோதிரத்தையும் கொண்டு போய் காவியோட அம்மா கிட்டையும் கொடுத்துட்டாங்க. நெகட்டிவ் எனர்ஜியா தோன்றது, அதுக்கப்புறம் மனசுக்குள்ளேயே ஏதோ கொஞ்சம் கவலையா இருக்கிற மாதிரி பயமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு இல்ல, அது எல்லாம் நார்மலா இருக்குங்க. அதுக்கப்புறம் காவியாவோட உருவமோ இல்ல அந்த ஆன்மாவோட சேட்டைகளோ எதுவுமே இந்த மஞ்சுளா கிட்ட இல்லாம இருந்திருக்குங்க. ரொம்ப நார்மலா இருந்திருக்காங்க. ஒரு மாசம் ஆயிடுச்சாங்க மஞ்சுளா வந்து பழையபடி கொஞ்சம் எழுந்து நடக்கிறதுக்கே. அந்த ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வீட்லயே வச்சிருந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்து மஞ்சுளாவை தேத்திருக்காங்க. விட்டிருந்தா அந்த பாஸ்டர் மட்டும் வந்து காப்பாத்தலைன்னா கண்டிப்பா மஞ்சுளா வந்து இறந்து போயிருப்பாங்களாங்க. இதையும் பாஸ்டர் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அதன் பிறகு ரொம்ப பத்திரமா பார்த்துருந்துருக்காங்க. ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு, பழையபடி மீண்டு வந்திருக்காங்கங்க. அதன் பிறகு இந்த காவியோட வீடு பக்கத்து வீடு தானே. அதுக்கப்புறம் மஞ்சுளா வந்து காவியோட வீட்டுக்கு போறது, காவியாவுக்கு சாமி கும்பிடுறது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்க. ஆனா காவியோட உருவமோ ஆன்மாவோ எதுவுமே அவங்களுக்கு தென்படல. ஆனா இப்ப வரைக்குமே என்ன ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த காவியாவுக்கு வருஷாந்திரம் சாமி கும்பிடுவாங்கல்ல, அந்த நேரத்துல மட்டும் காவியா வந்து மஞ்சுளாவோட கனவுல வந்துட்டு போவாங்களாங்க. அதே மாதிரி இன்னமும் தொடர்ந்து நடந்துட்டுதான் இருக்கு. அந்த வருஷாந்திரம் சாமி கும்பிடுறதுக்கு மட்டும்தான் என் கனவுல வந்துட்டு போவா, அன்னைக்கு நாங்க போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவுதான் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் கூட அவளோட பொருளை நான் எடுத்துன்றதுக்காக என்னை எவ்வளவு பாடாப்படுத்தியிருக்கா, என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கா சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் ஒரு ஆன்மாவா இருந்தாலும் அவ இறந்தும் போயிட்டா, ஆனா அவளோட பொருளை அவகிட்டதான் இருக்கணும்ன்றதுக்காக ஒரே தீர்க்கமா அந்த பொருளை வாங்கியே வாங்கிட்டா சிஸ்டர் அப்படின்றதையும் சொல்லி அனுப்பியிருக்காங்க இந்த மஞ்சுளா அப்படின்றவங்க. இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை வீடியோல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான த்ரில்லிங்கான ஹாரரான real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ்யமான திகிலான பேய் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவாங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.